குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.
பள்ளி பாடத்திட்டத்தில் ஆபரேஷன் சிந்தூர் நிகழ்வுகளை பாடமாக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பற்றி பள்ளி பாடத்திட்டத்தில் சேர்க்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதற்காக மூன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இரு கட்டங்களாக பாடத்திட்டத்தை வகுக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழகத்தின் வளர்ச்சிக்கான முழு பங்களிப்பை மத்திய அரசு வழங்கியுள்ளது என்று தூத்துக்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்தார். புதுப்பிக்கப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தின் புதிய முனையம் உட்பட நான்காயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்து தமிழில் வணக்கம் தெரிவித்து உரையை தொடங்கினார்.
வணக்கம்.
நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, ஆங்கிலேயர்களுக்கு சவால் விடும் சுதேசி கப்பலை இயக்கியவர் வ உ சி என்றும், மகாகவி பாரதியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், வீரன் அழகு முத்துக்கோன் ஆகியோரின் பெயரையும் குறிப்பிட்டு பேசினார். ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியாவின் வலிமையை உலகுக்கு உணர்த்தியதாக பெருமிதம் தெரிவித்த பிரதமர் மோடி, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இந்திய தயாரிப்பு தளவாடங்கள் பெரும் பங்காற்றியதாகவும் பெருமிதத்துடன் தெரிவித்தார். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா வளர்ந்து வருவதாக தெரிவித்த அவர், இந்திய நாட்டை நவீனப்படுத்தும் மாபெரும் வேள்வி நடந்து வருவதாகவும் கூறினார். பிரிட்டனுடன் மேற்கொண்டுள்ள ஒப்பந்தத்தால் தமிழக இளைஞர்களுக்கு ஏராளமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்றும், பிரிட்டனில் இனி இந்திய பொருட்களுக்கு சலுகைகள் கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழகத்திற்கு கடந்த பத்து ஆண்டுகளில் மூன்று லட்சம் கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளதாகவும், கடந்த பதினோரு ஆண்டுகளில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொடுத்துள்ளதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் எழுபத்தி ஏழு ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும், ரயில்வே திட்டங்களால் தமிழ்நாட்டின் வளர்ச்சி வேகமெடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழ்நாட்டின் வளர்ச்சியுடன் தொடர்புடைய கொள்கைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து வருவதாக தெரிவித்த பிரதமர் மோடி, மின் உற்பத்தி அதிகரிப்பால் தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சி அதிகரிக்கும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.